வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 மே 13 செவ்வாய்க்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. நேற்றைக்கு திருவள்ளூர் மாவட்டம் தொடங்கி கன்னியாகுமரி மாவட்டம் வரைக்கும் ஆந்திர, கர்நாடக, கேரள எல்லையோர மாவட்டங்கள்லையும் உள்ளே சேலம், பெரம்பலூர் வரைக்கும், திருச்சி மாவட்டம் வடக்கு பகுதி பெரம்பலூர் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. வடக்கே பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. நேற்றைக்கு எதிர்பார்த்ததை விட சற்று கூடுதல் பரப்பில் தான் மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. ஆனால் அதிகபட்சமாக 3லிருந்து 3-4 சென்டிமீட்டர் வரைக்கும் பெய்திருக்கிறது. இன்றைக்கு நேற்றை விட பரப்பில் கூடும், நாளை பரவலாகும் என்ற தலைப்புச் செய்தியுடன் வரக்கூடிய நாட்கள் எல்லா நாட்களுமே மழைப்பொழிவு எல்லா மாவட்டங்களுக்குமே கொடுத்து கொண்டிருக்கும். ஒதுக்கி ஒதுக்கி சில நாட்கள் கனமழை பொழிவு பல இடங்களிலே இருக்கும் என்பதையும் தெரியப்படுத்தி வானிலை அறிக்கைக்குள் போவோம். இன்றைக்கு கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், தேனி மற்றும் திண்டுக்கல், திருப்பூர், கோயமுத்தூர், நீலகிரி ஆகிய கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கும், நீலகிரி, ஈரோடு, சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு மதியம் மழைப்பொழிவை தொடக்கம். மதியம் கொஞ்சம் தாமதம் அடையும், 2:30 மணி 3 மணிக்கு மழைப்பொழிவை தொடக்கம். அந்த மழைப்பொழிவு அப்படியே ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர் மாவட்டம், திருத்தணி இந்த பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு ஆங்காங்கே தொடக்கம். அதற்கு பிறகு அந்த மழைப்பொழிவு இரவிலே சற்று உள்ளே நேற்று பெய்தது போல் உள்ளே வந்து பொழியும். ஆனால் கடலோரம் வராது. கடலோரம் வந்து அதாவது டெல்டாவிற்கு இன்றைக்கு வருவதற்கு வாய்ப்பு குறைவு. ஆனால் வாய்ப்பு இருக்கிறது உறுதி அல்ல. இன்றைக்கும் பெரம்பலூர், திருச்சி இந்த மாவட்டங்கள் வரைக்கும் வரும். புதுக்கோட்டை மாவட்டம் மேற்கு பகுதி கூட வரலாம். ஆனால் நாளை 100% உறுதி. நாளை தான் 14ஆம் தேதி நாம டெல்டா, தென்கடலோரம், வடகடலோரம் எல்லா மாவட்டங்களுக்கும், வடகடலோரம் 15ஆம் தேதி 100% உறுதி. டெல்டா வரைக்கும் நாளை உறுதி 14ஆம் தேதி. இந்த மழைப்பொழிவு நள்ளிரவு வரைக்கும் கொடுத்துவிட்டு அதிகாலையில் கொஞ்சம் செயலிழந்து அப்படியே நேற்றைக்கு எதிர்பார்த்ததை விட இன்றைக்கு கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவு இருக்கும். நாளை பழையபடி நாளை மதியம் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் கர்நாடக எல்லையோரத்திலையும் தொடங்கும் மழை. நாளை தென் மாவட்டங்களுக்கு கனமழை இருக்கிறது. தூத்துக்குடிக்கு கூட காற்று பகுதிக்கும் கயத்தாறு, ஆரல்வாய்மொழி, அதாவது செங்கோட்டை, குற்றாலம், அப்படியே கயத்தாறு, அப்படியே தூத்துக்குடி மாவட்டத்தோட எட்டயபுரம், விளாத்திக்குளம், விருதுநகர் மாவட்டத்தோட ராமநாதபுரம் மாவட்ட எல்லை, தூத்துக்குடி மாவட்ட எல்லை, அதே போல சிவகங்கை, ராமநாதபுரம், பெருநாளி உட்பட நாளைக்கு, அதே போல தேனி, மதுரை, விருதுநகர், புதுக்கோட்டை, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், பாலக்காட்டு கணவாய் உட்பட நாளை கனமழை உறுதி. பாலக்காட்டு கணவாய்க்கு அப்பாஜி கவுண்டன்பதி முதல் மணப்பாறை வரை இருக்கக்கூடிய திருச்சி மாவட்டம் வரைக்கும், அதாவது டெல்டா வரைக்குமே இருக்கக்கூடிய அந்த பாலக்காட்டு கணவாய் காற்று பகுதிக்கும் நாளை மழைப்பொழிவு உறுதி. நாளை நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் திண்டுக்கல், அடுத்தபடியாக கரூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு, அப்புறம் பார்த்தீங்கன்னா தெற்கே ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள், ஒட்டுமொத்தங்க மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, அப்படியே பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தின் ஒட்டுமொத்த பகுதியெல்லாம் பொழிந்து விட்டு, அதாவது மாலைக்கு பிறகு இரவு நள்ளிரவிலே டெல்டா மாவட்டங்களுக்கும் கனமழை பொழிவை நாளை 14ஆம் தேதி புதன்கிழமை கொடுக்கும். இரவில் வந்து கொடுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கு. வேதாரண்யம், கோடியக்கரை முனை வரைக்கும் உண்டு புதன்கிழமை இரவு என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன், உறுதிப்படுத்த விரும்புகிறேன். அதே நேரத்தில் பெங்களூரு, மைசூரு, காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் அப்படியே கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டம், சேலம், நாமக்கல், பெரம்பலூர், அரியலூர், அதையும் தாண்டி திருவண்ணாமலை, திருப்பத்தூர் மற்றும் கள்ளக்குறிச்சி, கல்வராயன் மலைப்பகுதி, ஏலகிரி மலைப்பகுதி, அதே போல ஏற்காடு, பச்சைமலை, கொல்லிமலை ஆகிய பகுதிகளுக்கும் நாளை மழைப்பொழிவு உறுதி. நாளை தான் பரவலாகிறது. நாளைய மழைப்பொழிவு நாளை அடுத்த நாள் அதிகாலை கொஞ்சம் வடக்கே மயிலாடுதுறை வரைக்கும் கொடுத்து கடலூர் மாவட்டம் வரைக்கும் கொடுக்கலாம். அதற்கு பிறகு அந்த மழைப்பொழிவு பொழுது விடிந்ததும் செயலிழந்துடும். அடுத்த நாள் 15ஆம் தேதி, 15ஆம் தேதியும் வழக்கம் போல் கேரள எல்லையோர பகுதிகளில் தொடங்கி, கேரளாவில் முதல்ல தொடங்கி, அப்புறம் கேரள எல்லையோரம், அப்புறம் தமிழ்நாட்டின் பகுதிகளுக்கு தொடங்கி பழையபடி டெல்டா மாவட்டங்களுக்கும் பொழிந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அதாவது மயிலாடுதுறையும் தாண்டி கடலூர், அரியலூர், பெரம்பலூர், அரியலூர் பெரம்பலூருக்கு எல்லா நாளும் உண்டு, நாளை பரவலாக உண்டு. அதையும் தாண்டி கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை எல்லா மாவட்டங்களுக்கும் நாளைய மறுநாள் 15ஆம் தேதி கனமழை ஆந்திர பகுதிக்கும் கர்நாடக பகுதிக்கும். 15ஆம் தேதி சென்னைக்கு, 13ஆம் தேதி சரி, இன்றைக்கு தான் 13, நாளை மன்னைக்கு, நாளை மறுநாள் சென்னைக்கு அப்படி எடுத்துக்கலாம். ஆகவே டெல்டாவிற்கு நாளை, சென்னைக்கு நாளை மறுநாள் பரவலான மழைப்பொழிவு உண்டு. 16ஆம் தேதி 17ஆம் தேதி இப்படி மீண்டும் டெல்டா வடகடலோரம் என்று மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் தினசரி கொடுக்க தொடங்கிடும். ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்கும். ஒரு சில இடங்களில் ஒதுக்கி விட்டு போனாலும் அந்த நாளிலே நள்ளிரவோ அதிகாலையே வந்து கொடுக்கும். இல்லாவிட்டால் அடுத்த நாள் அந்த ஒதுக்கிய இடங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். இப்படி தென்மேற்கு பருவமழை தொடங்கக்கூடிய நாள் வரையும் படிப்படியாக பரவலாகி மழை கனமழையாகி பரப்பிலும் அதிகரிக்கும், அளவிலும் அதிகரிக்கும், பொழியும் நேரத்திலும் அதிகரிக்கும். பல நாள் பொழுது விடிந்தும் கூட ரொம்ப மழைக்காலம் போல் சில இடங்களில் தூறிக்கொண்டே இருக்கும். அந்த அளவிற்கு மாலை தொடங்கும் மழை இரவு தீவிரமடைந்து அதிகாலையும் தொடர்ந்து காலை வரைக்கும் நீடிக்க வாய்ப்பு இருக்கு சில இடங்கள்ல. ஆனால் அந்த மாவட்டத்தில் அருகருகே நீடிக்கும் தவிர பல இடங்கள்ல மேகம் சூழ்ந்து மழைக்காலம் போலவே காட்சியளிக்கும். காற்று சுழற்சி தாழ்வு நிலையாகி தாழ்வு பகுதியாகி ஆந்திர கரையோரம் ஒடிசா கரையோரத்தை நெருங்குகிற காரணத்தினாலே வடமேற்கு வெப்ப நீராவியும் மேற்கு குளிர்விக்கும் காற்றும் தெற்கு திசையிலிருந்து கிழக்கு திசையிலிருந்து தென்கிழக்கு திசையிலிருந்து எதிர்க்கும் காற்றும் காற்று குவிதலை ஏற்படுத்தி நீடித்த நல்ல மழைப்பொழிவை வரக்கூடிய நாட்களிலே தென்மேற்கு பருவமழை தொடங்கும் நாள் வரைக்கும் கொடுக்க போகிறது. கண்டிப்பாக இதுல நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். கோடை போல் தெரியாது. இந்த காற்றழுத்த தாழ்வு நிலையானது வரக்கூடிய 24, 25, 23, 24ஆம் தேதி வாக்கில் ஒடிசா கரையை நெருங்கி 25, 26 மாத இறுதியில் அது கரை கடந்து வட மாநிலங்கள் முழுவதுமே நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. வடகிழக்கு மாநிலங்கள், வங்க கடலோர மாநிலங்கள், அதே போல பீகார், ஜார்க்கண்ட் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகுது. ஆகவே எங்கே போனாலும் நிகழ்வுக்கு காற்று தமிழ்நாடு வழியாகத்தான் பயணிக்கும். அதாவது வெப்ப நீராவியும் குளிர்விக்கும் காற்றும் தமிழ்நாட்டில் சந்திப்பை ஏற்படுத்தி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. நேற்றைக்கு 100 டிகிரி சதம் அடித்தது, சதம் அடித்தது என்று நேற்றைக்கு எல்லா செய்தி அறிக்கையிலையும். சதம் என்றால் என்ன? 100 டிகிரி ஃபாரன்ஹீட். 100 டிகிரி ஃபாரன்ஹீட். கடந்த ஆண்டு இதே நாளில் எவ்வளவு வெயில்? 111 டிகிரி ஃபாரன்ஹீட். ஆக 11 டிகிரி வேறுபாட்டுடன் இருக்கிறது. சதம் அடிக்கத்தான் செய்யும். கோடை என்றால் சதம் இருக்கத்தான் செய்யும். 100 டிகிரி என்பது சாதாரண வெப்பம், சராசரி வெப்பம். இப்பொழுதைக்கு அக்னி நட்சத்திர காலத்தில் 100 டிகிரியை தாண்டும். 100 டிகிரியை தாண்டி 110 வரைக்கும் 11 வரைக்கும் கடந்த ஆண்டு போனது. ஆனால் இந்த ஆண்டு 104, 105க்கு மேல் போகவில்லை. ஏற்கனவே நாம் எதிர்பார்த்தது கூட 108, அது கூட எட்டாது. 104, 105க்குள்ளேயே இருக்கும். இனிமேல் வரக்கூடிய நாட்களிலே மழை தொடங்கியதும் படிப்படியாக வெப்பம் தணியும். 100 டிகிரியை ஒட்டியே இருக்கும். 102, 101, 102, 100, 101, 102 என்ற அளவிலேயே இருந்து கொண்டிருக்கும்.
பெரும்பாலான இடங்களில் 100 டிகிரிக்கு கீழே போய்விடும். மாலை வந்துவிட்டால் மழை வந்துவிடும், இரவு வந்துவிட்டால் பரவலாகிவிடும். நள்ளிரவு அதிகாலை வரை கொடுத்து காலை விலகும், மீண்டும் மதிய மழைப்பொழிவை தொடங்கும். இப்படி நாளை 14ஆம் தேதி டெல்டாவிற்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும், நாளை மறுதினம் 15ஆம் தேதி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உட்பட அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு. அப்படியே அனைத்து நாட்களுக்கும் மழைப்பொழிவு ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்து கொண்டே பல இடங்களில் பரவலாகும், கனமழையாகும். நீடித்து நின்ற மழைப்பொழிவும் நேரமும் அளவும் பரப்பும் கூடும். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். தொடர்ந்து வானிலை அறிக்கையுடன் இணைந்திருந்து மழைநீரை சேகரித்து கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்யுங்கள். நன்றி.